SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, தரமான இரண்டு சினை மாடுகள் அதிக கறவை திறனில் ஜெர்சி மாடுகளாகவே விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த இரண்டு மாடுகளோட விற்பனை பதிவு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நமக்கும் கொஞ்சம் ஊக்கமாக இருக்கும் வீடியோ அடுத்தடுத்து போடுறதுக்கு. மொதல் மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. அதிக கறவை திறனில் நல்ல ஒரு ஜெர்சி மாடு, அருமையான ஜெர்சி மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு பார்க்கும்போது 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு வாரம் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மாட்டோட தரத்தை பாருங்கள், சும்மா வேறு லெவலில் இருக்குது. மாடு பார்க்க நல்ல நைஸ் குவாலிட்டியில் அழகான உடல் அமைப்பில் நல்ல நீட்டு போக்கான மாடுங்க. மாடு உயரம் அப்படின்றத விட நீளம் அதிகமான மாடு. ஒரு நல்ல ஒரு முகலட்சணமான ஒரு சினை மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த அளவில் மாட்டின் உரிமையாளர் ஒரு நாளைக்கு 18லேருந்து 20 லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ஸோ அதிக கறவை திறன் கொண்ட மாடாவே இந்த மாட்டை சொல்கிறாரு. ஸோ மாடு நல்லாவே பை எடுக்குங்க. நல்ல பெரிய மாடாக நல்ல பெரிய பையாக எடுக்கும். நல்ல ஒரு குறைப்படாத மடி எடுக்கும் அப்படின்றாங்க. அதே போல் கறவையும் அதிக கறவை திறனும் கிடைக்கும் அப்படின்றாங்க. கிளைமேட் நல்லா தாங்க மிகச்சிறந்த மாடாக இருக்குங்க இந்த மாடு. ஸோ அதிக கறவை திறனில் ஜெர்சி மாடு பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த மாடு ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும். நெத்தி பொட்டில் மாடு பார்க்க என்னமோ அழகாக ஜோராக இருக்குன்றதை நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம். நல்ல அருமையான பொறுமையான மாடுங்க. நல்லா தரத்துக்கு குறைவில்லாத அழகான ஒரு சினை மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் நண்பர் அருள் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்துருங்க. சேலத்திலேருந்து தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாகவும் பொறுப்பாகவும் கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா பல் சேர்ந்து புதுவாய் மாடு அப்படின்றதையும் மாட்டின் உரிமையாளர் வந்து சொல்லியிருக்காருங்க. பிடிச்சிருந்தா இந்த மாட்டை நீங்கள் கால் பண்ணி பேசி சொல்லக்கூடிய விற்பனை விலையை அனுசரித்து எடுத்துக்கலாம். இதோட விற்பனை விலை என்னன்றதை இந்த மாடு பார்த்துட்டு கடைசியில் பார்க்கலாங்க. இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோம்னா, இதுவும் ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. நீ என்ன பெரிய அழகுனா உனக்கு மேலே அழகு அப்படின்ற மாதிரி ரெண்டு மாடும் ஒன்றுக்கு ஒன்று போட்டி போட்டுக்கிட்டு இருக்குங்க. இது ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடு. இதோட பல் பார்த்தோம்னா 6 பல்லுங்க. மாடு இதுவும் நல்ல நீளமான மாடா, நல்ல உயரமான மாடா, அழகில் சிறந்த மாடா, இதுவும் நைஸ் குவாலிட்டியில் இருக்குங்க. ரெண்டு மாட்டுக்கான வித்தியாசம் எதுவுமே கிடையாதுங்க. அந்த கொம்பு கலர் மட்டும்தான், அந்த நெத்தி பொட்டு மட்டும்தாங்க. சேம் உடல் அமைப்பு, அதே கறவை திறன் தான் சொல்கிறாங்க. ஒரு நாளைக்கு 18லேருந்து 20 லிட்டர் கறவை எடுத்துக்கலான்றாங்க. இந்த மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு பார்க்கும்போது இதுவும் 9 மாதம் சினையாக இருக்குது. கண்ணினை ஒரு வாரம் டைம் பிடிக்கும் அப்படின்றாங்க. ஸோ ரெண்டுமே டிட்டோ டீட்டெயில் தான், வேறு எதுவுமே கிடையாது. ஒரே ஒரு வித்தியாசம் தாங்க. மொதல் மாட்டுக்கு பல் சேர்ந்துருச்சு அப்படின்னா இந்த மாடு 6 பல்லில் இரண்டாம் ஈத்துல ஓரளவுக்கு இளம்பொருளாகவே அமைஞ்சிருக்குங்க. நல்ல தரம் மாடு, பார்க்க அவ்வளோ தரமாக நல்ல அழகான மாடாக இல்லை நைஸ் குவாலிட்டியில் இருக்குங்க. மடி அமைப்பு பாருங்க, சும்மா ஜோராக இருக்குது. நரம்போட்டமான மடி அமைப்போட நல்ல அருமையான தரமான மாடாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இதுக்கும் பை லூஸ்லாம் பாருங்கள், நல்லா அந்த அரை அளவுக்கு மடி எடுக்குங்க. நல்லா பெரும் மடியாக நல்லா அருமையான மடியாக எடுக்கும். ஸோ ஜோடி கறவையாக 40 லிட்டர் சொல்கிறாங்க. ஒரு 36 லிட்டர் வரைக்கும் தாராளமாக கறவை எடுத்துக்கலாம். நல்ல ஒரு குணமான மாடாகவும் இருக்குது. ஒரு ஈத்து கறந்த மாடுங்க, நல்ல பொறுமையான மாடு. ஸோ நம்பி எடுக்கலாம் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். மாடு எங்கே இருக்குன்றது திரும்ப பார்த்துலாம். சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் நண்பர் அருள் அவர்கள்கிட்ட தான் விற்பனைக்கு வந்துருங்க. தமிழ்நாட்டில் எங்கே கேட்டாலும் டெலிவரி ஆப்ஷன் அவைலபிள் தாங்க. பொதுவாக நம்ம ஜோடி மாடுகள் அதிகமாக போடுறோம். காரணம் என்னென்னா, ஜோடி ஜோடியாக மாடு எடுத்திங்கன்னா உங்களுக்கும் வந்து ஓரளவுக்கு வாடகைக்கும் கட்டுப்படியாகுங்க. நல்ல ஒரு அருமையான இளம் பொருளாகவும் இருக்குது இந்த மாட்டை பொறுத்த அளவில். மாடு பிடிச்சிருந்தா தாராளமாக எடுத்துக்கோங்க. ஜோடி மாடுகளும் சுழி சுத்தம் தான். கறவைக்கு ஒரு அடி காலை நகர்த்தாது. பெண்கள் குழந்தைங்க யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது. ஃபைனலி ஜோடி மாடுகளோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தோம்னா தலா 79,000 79,000 79,000 பர் கவ் சொல்கிறாங்க. ஸோ அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ ஓரளவுக்கு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு மாட்டோட டீட்டெயில் அனைத்துமே நம்ம சொல்லியிருக்கோம். மாடு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் போய் பார்த்துட்டு நம்ம சொன்ன டீட்டெயில் சரியாக இருந்தால் நீங்கள் மாட்டை எடுத்துக்கலாங்க. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம SPT Farm YouTube சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு ரொம்ப எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.